நான் இன்றைய தினத்திலே சென்று மகாபாரத போரிலே கலந்து அந்த மட்டிகள் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாண்டவரிலே நடுப்பிறந்தனாய் விளங்கக்கூடிய அர்ஜுனனோடு யுத்தம் செய்ய போகிறேன். நான் எப்பொழுது போக போகிறேன்? அருணா இருந்தாலும் மாலையிட்ட நாள் முதல் இது நாள் வரையந்தம் என்னோடு வாவார்த்தை பேசாமல் இருக்கின்றாயே, நியாயமா கண்ணே? ஒரு கற்புடைய பெண்ணானவள் கணவனோடு வாவார்த்தை ஆடாமல் தள்ளி இருந்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை அல்லவா ஏற்ற மாட்டார்கள். ஆகையினாலே மகிழ்ந்து மனமானது மகிழ்ந்து உன் மலர்கையிலே ஒரு தாம்பூலம் எடுத்து கொடுத்தாயே ஆனால் அதை பெற்று நான் யுத்தகலம் சென்று வருவேன், வெற்றியோடு வருவேன். ஒருவேளை அப்படி தராமல் தயக்கமாக இங்கே இருந்து விட்டால் நீ வருவாயோ அருகிலே. நான் குருச்சேத்திரம் போக வேண்டும் கண்ணி. ஆகையினால் விதி பயன் எந்த வேந்தனும் அறிய முடியாது. இறப்பென்பது ஒரு மனிதனுக்கு இயற்கை. ஆகையினாலே காலை திறவாய் தாம்பலம் தருவாய் அடி கண்ணே பொன்மாலா. மருந்தியே எதிரே நிற்போர் போர்க்கோடி தோழிகள் மருந்தியே முன்னே
ஆமா.
அவர் யார்?
அவர் யார்?
அவர் தந்தையார், அவர் தாயார், உற்றார் உறவினர் யார்?
தந்தை யார்? ஆமா.
அவர் எப்படி எப்படி பிறந்தார் வளர்ந்தார் என்று கர்ணனுக்கு தடையில்லை.
ஆமா.
நீங்களே சொல்லிவிடுகிறீர்கள். அப்படியே ஆகட்டும் அம்மா. கேட்டீங்களா மகாராஜா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
குழந்தை கிடையாது.
மனக்கோலப்பட்டு கொண்டு இருக்கின்றார், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமா, இருக்கிறார்.
அந்த நேரத்திலே அவருடைய நண்பராய் விளங்கக்கூடியவர் சூரசேன மகாராஜன்.
அந்த விளக்கூடியவர் சூரசேன மகாராஜன்.
அப்பேற்பட்ட சூரசேன மகாராஜனுக்கு அவருக்கு திருமணம் நடந்து அவருக்கு குழந்தைகள் 3 பெண் குழந்தை, ஒரே ஒரு ஆண் குழந்தை
ராஜனுக்கு திருமணம் நடத்தி குழந்தைகள் 3 பெண் குழந்தை, ஆக 4 குழந்தைகள் ஆமா.
பிறந்திருக்கிறது. அது யார் யார்?
யார் யார்?
பிரேதா, ராதை, சாத்வதி, வசுதேவர்.
கிரதை, ராதை, சத்வதி, வசுதேவன்.
4 குழந்தையோடு நலமோடு வாழ்ந்து வருகிறார் சூரசேன மகாராஜன்.
ஆமா, வாழ்ந்து வருகிறார் சூரசேன மகாராஜன்.
அந்த நேரத்திலே குந்திபோஜ மகாராஜனானவர் நம்முடைய நண்பராய் விளங்கக்கூடிய சூரசேன மகாராஜனுக்கு 4 குழந்தைகள் இருக்கிறது.
ஆமா ஆமா, இருக்கிறது.
நமக்கு திருமணம் நடந்தும் குழந்தை இல்லாமல் இருக்கின்றோம்.
நடந்து இருக்கின்றது. கரடி கம்யூனிட்டி
ஏன்னா டேய் முக்கியமான நாடகம் நான் பார்க்கணும், கம்முடா.
குடும்ப கதராஜா கம்யூனிட்டி ராஜா.
ஏன்
ஏய், தலைக்கு 100 ரூபாய் தந்தா கால கம்யூனிட்டி ஐயா.
200 ரூபாய் நமக்கே வருமா வராது தெரியல. சரி, அந்த நேரத்தில் குந்திபோஜ மகாராஜனானவர் சூரசேனனை நாடி சென்று வருகிறார்.
ஆமா, சென்று வருகிறார்.
ஏன்? அவர் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை சீகாரமாக பெற்று வந்து வளர்க்கலாம் என்ற எண்ணத்தோடு சூரசேன நாட்டை தேடி குந்திபோஜ மகாராஜன் வருகின்றார்.
குழந்தையை வளர்க்கலாம் என்று எண்ணத்தோடு தேடி வருகின்றார்.
வந்தவுடனே குந்திபோஜ மகாராஜனை சூரசேன மகாராஜன் வரவேற்கிறார்.
உடனே வரவேற்கிறார்.
நண்பா, என் நாட்டை தேடி வந்திருக்கின்றாயே, என்ன காரணம்?
நண்பா வந்திருக்கிறாயே, என்ன காரணம் நண்பா என்று கேட்கிறார்.
சூரசேன மகாராஜனை பார்த்து குந்திபோஜ மகாராஜன் கேட்கின்றார், நண்பா, எனக்கோ திருமணம் ஆகி வெகு நாட்களாக குழந்தை இல்லை.
கேட்கிறார். நண்பா, வெகு நாட்களாக குழந்தை கிடையாது
உன்னிடத்திலே 4 குழந்தைகள் உன் குழந்தைகள் இருக்கிறது.
இருக்கிறது.
ஆகையினால் ஒரு குழந்தை எனக்கு சீகாரமாக கொடுத்தால் அந்த குழந்தையை வளர்த்து பிள்ளை இல்லா பேரை நான் தீர்த்துக் கொள்வேன் அப்படி என்று கேட்க, யாருன்னா பெத்த குழந்தைய அழைச்சி கொடுப்பாங்களா ஒன்று வந்தது?
ஆகையால் கொடுத்தால் வளர்த்து பிள்ளைகளையே தீர்த்து கொள்கிறேன். கேட்க கொடுக்க மாட்டாங்க ஐயா.
ஆனால் பழக்கம் அந்த மாதிரி நட்பு.
நட்பு. ஆமாம்
நண்பனுக்கு குழந்தை இல்லையே என்று அழுது கொண்டு வந்து நின்ற குந்திபோஜ மகாராஜனை அவனுடைய முகத்தை துடைத்து, இதுதானே நான் தருகிறேன், ஏனென்றால் எனக்கோ 3 பெண் குழந்தை,
என்று ராஜனுக்கு துடைத்து தருகிறேன். 3 பெண் குழந்தை,
3 பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது.
3 பெண் குழந்தை, ஆண்மகன் இருக்கிறது.
உனக்கு எந்த குழந்தை வேணும்?
வேணும்.
ஐயா, ஏன்னா எனக்கு ஒரே ஒரு ஆண்மகன் இருக்கிறான்.
இருக்கிறார்.
நான் இறந்த பிறகு எனக்கு ஈமக்கடன் செய்ய வேண்டும், எள்ளும் தண்ணீரும் கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
பிறகு செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
ஆகையினால் ஆண்மகனை விடுத்து பெண் குழந்தை 3 இருக்கிறது.
ஆகையால் பிடித்து மூன்று இருக்கிறது.
பிரேதா என்று சொல்லக்கூடிய பெண்ணை அப்படியே கைப்பிடித்து அழைத்து சென்று குந்திபோஜ மகாராஜர் இடத்திலே ஒப்படைத்தார்.
பெண்ணை அழைத்து வந்து ஒப்படைத்து விட்டார்.
எள்ளும் தண்ணீரும் கொண்டு தாரை வார்த்து தர்ப்பணம் கொடுத்தார்.
கொண்டு தண்டப்படுத்தி விட்டார்.
இன்று முதல் என் மகள் உன் மகளே
உன்மகளே, என் மகள் உன் மகளே என்று எல்லும் தண்ணீரை கொண்டு தர்ப்பணம் செய்து கொடுத்து விட்டார்.
செய்து கொடுத்து விட்டார்.
ஆமா உடனே
அப்படி கொடுத்த உடனே அந்நாட்டில் இருந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு குந்திபோஜ மகாராஜர் அவர் நாட்டிற்கு அழைத்து வருகிறார்.
ஆமா நாட்டிற்கு அழைத்து வருகிறார்.
மன்னனின் பெயரோ குந்திபோஜ மகாராஜன்.
மகாராஜன் குறித்து குறித்து
நாட்டை குறித்தும் மன்னனுடைய பெயரை குறித்தும் அந்த பெண் குழந்தைக்கு குந்தி
குந்தி குந்தி குந்தி குந்தி என்று பெயர்
என்று பெயரை வைத்தார்.
குந்தி குந்தி என்று பெயர் வைத்தார்கள்.
அப்படி நலமோடு வாழ்ந்து வருகின்ற நேரத்திலே ஓராண்டு காலம் முடிகிறது.
ஆமாம் முடிகிறது.
அந்த பெண் குழந்தைக்கு 6 வயது நிறைவேறுகிறது.
நிறைவேறுகிறது.
அந்த நேரத்திலே ஒரு மகான் வருகிறார்.
அவர் யார்?
யார்? ஏன் மும்மூர்த்திகளாய் விளங்கக்கூடிய அரியரன் பிரம்மனுக்கும் சாபம் கொடுக்கக்கூடிய தவ வலிமை பெற்றவர்.
வணக்கம். சமவலிமை பெற்றவர்
அப்பேற்பட்ட தூர்வாச மகாரிஷி குந்திபோஜ நாட்டை தேடி வருகிறார்.
மகாராஜி தேடி வருகிறார்.
குந்திபோஜ மகாராஜன் அந்த முனிவரை பார்த்த உடனே சுவாமி வாருங்கள் என்று அமர வைத்து பாத பூஜை செய்து மலர் தூவி வணங்குகிறார்.
ஆமா பார்த்த உடனே வாங்க சாமி, வாங்க சாமி, அவரை செய்து வணங்குகிறார்.
சுவாமி, எங்கள் நாட்டை தேடி வந்தீரே, என்ன காரணம்?
சுவாமி தேடி வந்தீரே, என்ன காரணம் சுவாமி?
அந்த நேரத்தில் மன்னா, நானோ உலகம் செழிக்க ஒரு யாகத்தை செய்ய எத்தனையோ நாட்களாக எண்ணம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன்.
செய்ய போகிறேன் இருக்கிறேன்.
ஆனால் பணிவிட வேலைகளை செய்வதற்கு தகுதியான ஆள் கிடையாது.
செய்வ ஆளுடைய சீடர் வேண்டும்
சரியான பணிவிடைகளை செய்யாமல் இருப்பதால் அந்த யாகமானது தடைபட்டு கொண்டே இருக்கிறது.
இருப்பதால் வேள்வியால் நடைபெற்றிருக்கிறது.
அந்த வேள்வி உங்கள் நாட்டிலே பூர்த்தி செய்யலாம் என்று வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறேன்.
ஆகையினால் எனக்கு பணிவிட வேலை செய்து ஒரு ஆள் வேண்டும் அப்படி என்று கேட்க, சுவாமி நான் வர வேண்டுமா அப்படின்னு குந்திபோஜ மகாராஜா கேட்கிறார்.
ஆள் வேண்டும். சுவாமி நான் வர சுவாமி சொல்றார் மகாராஜா கேட்கிறார்.
அந்த நேரத்திலே மன்னா, நாட்டை பாதுகாக்க நீ வேண்டும், நீ தேவையில்லை, வேறு யாராயிரம் இருக்கின்றார்களா அப்படி என்று கேட்க, அந்த 6 வயது சிறுமியா இருக்கின்ற குந்தியானவள் அந்த முனிவரை உற்று நோக்குகின்றார்.
மன்னா நீ வேண்டும், தேவையில்லை இருக்கின்றார்களா? கேட்க முந்தியானவர் உற்று நோக்கி பார்க்கிறார்.
இது யார்?
நான் என் மகன்.
இது என் மகள். அந்த குழந்தை சொல்லுதான், சுவாமி நான் வரட்டுமா?
சுவாமி நான் வரட்டுமா சுவாமி?
உங்களுக்கு தொண்டு வேலை நான் அழகா செய்து முடிக்கிறேன்.
நான் செய்யணும் சுவாமி.
6 வயசு குழந்தை கேட்குது. அப்படியா, சரி வா என்று அந்த முனிவர் அந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு கானக மார்க்கமாக சென்று யாகத்தை துவக்க எத்தனம் செய்கிறார்.
ஏய் ஏய் அழைத்து கொண்டே சென்று ஓகே செய்கிறார்.
அந்த நேரத்தில் அந்த குழந்தையானது
ஆமா
குங்குமம், புஷ்பங்கள், ஜலங்கள், இவையெல்லாம்
அனைத்தும் தட்டாமல் செய்கிறது குழந்தை.
முனிவர் தூங்கி எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துக்குது.
எல்லா பொருளும் ரெடியா இருக்குது.
அனைத்து பொருள்களையும் சேகரம் செய்து வைக்கிறது.
சேகரம் செய்து வைக்கிறது.
அப்படி ஒவ்வொரு நாட்களாக அந்த குழந்தையானது பணிவிடை செய்து ஓராண்டு காலம் அந்த யாகமானது பூர்த்தி அடைகிறது.
செய்து ஓராண்டு காலம் பூர்த்தியாகிவிட்டது.
பூர்த்தியாகிவிட்டது.
ஆமா.
அம்மா, எத்தனையோ பேர்கள் எனக்கு பணிவிடை வேலைகளை செய்ய வந்து பணிவிடை வேலைகளை செய்ய தெரியாமல் என்னோடு சாபத்தை பெற்று சென்றார்கள்.
அம்மா, பேர்கள் செய்ய வந்து தெரியாமல் ஏய், தவிர
சாபத்தை பெற்று சென்றார்களே தவிர யாரும்.
ஆமா.